Nee Naan Kaadhal சீரியலில் இனிய எபிசோடில் வந்து பார்த்திங்கன்னா அனு ஆகாஷ் கல்யாணம் எப்படியோ நடந்து முடிஞ்சிடுச்சு. இப்போ அடுத்து நடக்க வேண்டிய சம்பிரதாயங்கள்லாம் பாலும் பழம் கொடுக்கறது, வீட்டில் விளக்கில் வந்து பார்த்திங்கன்னா விளக்கு ஏற்றுறது, இந்த மாதிரி சில சம்பிரதாயங்கள்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. சுந்தரி வந்து இல்லை நான்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் லட்சுமி வந்து பார்த்திங்கன்னா சுந்தரியை வலுக்கட்டாயமாக கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இங்கே இது போய்கிட்டு இருக்கிறப்ப அங்கே அபியோட வீட்டை காமிக்கிறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா முரளி வராப்பில். ஸோ முரளிக்கு ஃபோன் பண்ணி வந்து பார்த்திங்கன்னா நம்ம அபி தான் வர சொல்லியிருக்காங்கட்டு ஒரு சர்ப்ரைஸ் விஷயம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த சர்ப்ரைஸ் விஷயம் என்ன அப்படின்னா அணுவுக்கு கல்யாணம் நடந்த விஷயந்தான். ஸோ அதை தான் வந்து பார்த்திங்கன்னா முரளிக்கிட்ட சொல்கிறாங்க. முரளி இதை கேட்ட உடனே பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. ஏன்னா போட்ட திட்டம் எல்லாமே பாழாயிடுச்சு இல்லையா. ஸோ இப்போ எப்படி அந்த வீட்டுக்கு போக முடியும், அங்கே அணு இருப்பாங்க. ஸோ அங்கே போனால் நம்ம மாட்டிக்குவோம், என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்கிறாப்புல. நேராக சுந்தரிக்கு தான் ஃபோன் போட்டு கோவமாக பேசுகிறாங்க. நான் என்ன செய்வேன், எனக்கே தெரியாமல் தான் எல்லாம் நடந்து முடிஞ்சிடுச்சு, ஒன்றுமே பண்ண முடியாது, நீ பேசாமல் உன் கிளியோபட்ராவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வேறு எங்கேயாச்சும் போய் தொலை, அதுதான் இந்த குடும்பத்துக்கு கொடுக்குற சரியான தண்டனையாக இருக்கும் அப்படி இப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ அனு ஆகாஷ் இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் முதலிரவு ஏற்பாடு நடக்கும் இல்லையா, அதை எப்படியாச்சும் தடுத்து நிப்பாட்டணும். அதுதான் சுந்தரியோட அடுத்த கட்ட திட்டமாக இருக்கும். வேணும்னே அணுக்காதில் கேட்குற மாதிரி ஜோசியரை அழைச்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா தப்பு தப்பாக பேச வைக்கிறாங்க சுந்தரி. ஸோ அனு பார்க்குறாங்க அப்படிங்கிறது சுந்தரிக்கு தெரியும். ஆனால் சுந்தரியோட திட்டம் என்ன, அணுக்கு தெரியாத மாதிரி இவங்க கேட்குற மாதிரியும் வேணும்னே பிளான் பண்ணி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். வெயிட் பண்ணி பார்க்கலாம்.